இதற்கு Pariharam இருக்குது, அதை பற்றியும் பேசுவோம். ஃபஸ்ட்டு இது எந்தெந்த மாதிரி பரிகாரம்ங்கிறது பொது பரிகாரம்னு இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியது இருக்குது. பொதுவாக முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதுக்கு திதி கொடுத்தல். திதி கொடுப்பதன் மூலம் தோஷத்தை நிவர்த்தி செய்ய முடியும். இப்போ திதி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று திதி கொடுக்கறது. அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தந்தையாகும், சந்திரன் தாயாகும், ரெண்டும் சேரும் நேரத்தில் அமாவாசை. இந்த ரெண்டுல எல்லா அமாவாசையும் கொடுக்கலாம். ஆனால் வீட்டில் வாசல் போட கோலம் போடாமல் முன்னோர்கள் வாசலில் இருக்காங்கன்னு அதில் ஸ்பெசிஃபிக்காக ஆடி அமாவாசை, மாகாள அமாவாசை, அடுத்தது பார்த்திங்கன்னா தை அமாவாசை. இப்போ இறந்தவங்க அருகில் இந்த எந்த மாதம் ஒட்டி வருதுன்னு பார்த்து பண்ணலாம். சிறப்பு எதுவுமே தெரியலன்னா மாகாள அமாவாசை எடுத்துக்கலாம்.
மகாலய அமாவாசை.
மாகாள அமாவாசை ஏன் அப்படின்னா இது கர்ணனுக்கே, கர்ண மகாராஜாவுக்கு பாவ விமோச்சனம் கொடுத்த அமாவாசை அது. அந்த கதை உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ, கிருஷ்ணர் வந்து கடைசியா கேட்பாரு.
ஆ அல்ல, அது இல்லை. கர்ணனுக்கு என்னென்னா, கர்ணன் இறந்ததுக்கப்புறம் மேல்லோகத்துக்கு போகும்போது அவர் சொர்க்கத்தில் யமன் அவருக்கு உணவு வைக்காமல் அவருக்கு நகை, பணம், மற்றதெல்லாம் வைப்பார். ஏன்னா சொர்க்கத்துக்கு வந்து எனக்கு உணவு இதெல்லாம் எல்லாமே இது கொடுக்குறீங்களேன்னா, கர்ணா நீ அள்ளி அள்ளி கொடுத்த, எல்லாத்துக்கும் பண்ண, மற்றவன் வாய் கேட்டால் கூட சங்கடப்படுவான்னு அத்தனையும் கொடுத்த. ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே ஒன்று இருக்குது உலகத்தில், அதுதான் திதி தர்ப்பணம். ஏன்னா யார் யாருக்கு மகன்னே தெரியாது, இறக்கும் தருவாய் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர் மீண்டும் பூலோகத்து வந்து அவர் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தது மாகாள அமாவாசை. அப்போ